திருமணம் ஆயிடுச்சு.
திருமணம் ஆயிடுச்சா? அரே அதுவும் நல்லா தண்ட.
Love marriage.
டேய் எல்லாம் ஒண்ணுதான முண்டா.
ஆறு மாசம் போது எங்க அப்பா அம்மா பார்த்துட்டாங்க.
ஆஹா
பையன் தவறு பண்றான்னு பத்திரிக்கை வச்சிட்டாங்க.
அடிச்சாங்க.
நான் பண்ணது லவ், அவங்க வச்சது பத்திரிக்கை, ரெண்டும் சேர்ந்தா Love marriage.
ஆமா. பத்திரிக்கை. ஆஹா. Love marriage.
ஏன் திருமண தேதி கேட்டா எம்மா வெக்கப்படுவேன், வேதனைப்படுவேன், கண்ணை திறப்பேன், எம்மா களை தண்ணி உழுப்பேன்.
சரி. ஏண்டா ஏன் ஏண்டா ஐயோ ஐயோ எதுக்குல ஏண்டா?
ஆடி முப்பத்தொன்னுல கல்யாணம் ஆச்சு.
ஆணி முப்பத்தி ஒண்ணு ஆணி ஆமாண்டா.
விடிஞ்ச ஆடி பிறந்துச்சு. காலையில தாலி கட்டினேன். சாயங்காலம் வச்ச வச்சே முன்னாடி அவங்க அம்மா வீட்டுக்கு கிட்டு போட்டாங்க.
ஆ சன்னியாசி.
கடமாட்டு சன்னியாசி, கல்யாணம் பண்ணி சன்னியாசி.
ஆமாண்டா.
நான் மக்கி மண்ணை துண்டுறேன்.
ஏன் ஏ பையன் என்னத்த வைக்கல?
அது வைக்கலையே, அது வைக்கலையே.
ஏன் அது வைக்கலடா?
எங்க அம்மா என்னட்டாங்க, பையா பையா ஆடி மாசம் சாந்தி மூட்டை வச்சா சித்திரை மாசம் கத்திரி வேலை குழந்தை பிறக்கும், தலை நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, நீ ஓடி போட பையா மெட்ராஸ்ன்ட்டாங்க.
என்னடா அது? ஆமா. குழந்தை பிறக்கும். ஆயாரி. அப்படியா?
மெட்ராஸ் போய் ஒரு மாசம் வெற்றிகரமா வேலை செஞ்சுங்கிறேன்.
வேலை செய்துங்கிறேன்.
ஆடி முடிஞ்சிச்சு, ஆவணி பிறந்துச்சு.
ஆஹா. பிறந்துச்சு.
எங்க அம்மா லெட்டர் போட்டாங்க.
ஆ என்னவென்றால் வெள்ளிக்கிழமை
அன்புள்ள மகன் அறிவது என்னவென்றால், வருகின்ற வெள்ளிக்கிழமை சிறந்த நாள், சிறந்த நாள், நன்னாள், அதுவே பகவான் பிறந்த பொன்னாள் அப்படின்னு லெட்டர் போட்டாங்க.
சிறந்த நாள், நன்னாள், பொன்னாள் அப்படியா?
சந்தோஷமான விஷயம்.
ஆஹா.
ஏமா அதுக்கு முன்ன பூக்கடை மார்க்கெட்டு, ரெண்டாவது கோயம்பேடு மாத்தினாங்க.
ஏண்டா மார்க்கத்தி? ஆமாட்டா.
கொண்டாந்து போற கானகத்தில் போட்டுக்கிறாங்க கிளாம்பாக்கம்.
கிளாம்பாக்கம்.
என்ன பாக்கம்?
கிளாம்பாக்கம்.
ஆ, அங்க வந்து ஒரு புது பொண்ணுக்கு என்னென்ன தேவையா எல்லாம் வாங்கிக்கின்னு ஒன் ஃபார்ட்டி எயிட் பஸ் ஏறுறேன்.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
ஒரு பக்கத்துக்கு ஒரு பக்கம் ஈசிக்குதா.
என்னது ராஜாப்பா இத்தனை சொல்லுடாப்பா. நீ ஒன்றரை பொறி வந்து ரொம்ப கனமா பொம்பளைக்கு ஏதாவது பொறி தான் கொடுத்துருவாங்களா?
ஒன்றரை கிலோ பொறி மூட்டை வாங்கியாந்த. எப்படியாம்மா?
ஆசையா அல்வா மல்லிகைப்பூ அதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் கொடுப்பாங்க.
அல்வா அல்வா லேசா கில்வா.
டேய் ஆ கொடை பாட்டு முடிச்சு விடு உனக்கு.
ஏமா எப்படியா ஒண்ணுமா வந்த உடனே பகவான் முன்னத்துல சாந்தி முகத்தை முடிஞ்சிச்சு.
ஆஹா. ஆ புண்ணியத்தில் முடிஞ்சு விட்டது.
ஏன்?